துபாயில் அதிக சம்பளம் வாங்கும் வாழ்க்கையை விட தனது எளிமையான முதல் வேலையில் அதிக மகிழ்ச்சியை கண்டதாக ஒரு இந்திய பெண்ணின் மனமார்ந்த கூக்குரல் ஆன்லைனில் ஆயிரக்கணக்கானோரை ஈர்த்துள்ளது. சீமா புரோஹித் இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்து கொண்ட இந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. அதில் அவர் பெங்களூருவில் பதினெட்டு ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிய போது நான் தங்கும் இடத்திற்கு வாடகை கொடுக்க முடிந்தது. அதே சமயம் சாலையோரங்களில் இருக்கும் கடைகளில் ஷாப்பிங் செய்துள்ளேன். எந்த ஒரு புகாரும் இல்லாமல் எனது வாழ்க்கை நிம்மதியாக இருந்தது. அந்த பதினெட்டு ஆயிரம் ரூபாயில் இருந்தே போதுமான சேமிப்பும் எனக்கு கிடைத்தது. ஆனால் தற்போது ஐந்து ஆண்டுகள் கழித்து நான் துபாயில் நல்ல சம்பளத்துடன் இருக்கிறேன். இருந்தாலும் ஏதோ ஒரு குறை இருந்து கொண்டே உள்ளது. வாழ்க்கையில் திருப்தி இல்லை. இது எனக்கு மட்டும்தான் தோன்றுகிறதா அல்லது பிறருக்கும் இப்படி இருக்கிறதா என்று அவர் பேசியுள்ளார். இந்த வீடியோவில் பலரும் தங்களது கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். அதில் பலரும் அவரது கருத்திற்கு ஆமோதம் தெரிவித்துள்ளனர். அதே சமயம் ஒரு பயனர் துபாயில் எவ்வளவு வசதிகள் இருந்தாலும் ஏதோ ஒரு குறை எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் என குறிப்பிட்டுள்ளார்.